மைக் எப்படி மாட்டுறதுன்னு கூட மறந்துட்டேன். ஹாய், கொஞ்ச நாளாக நான் பார்த்துருக்க மாட்டீங்க. அதுக்கு 1008 காரணம் இருக்குது. அதெல்லாம் சொல்லி இதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இனிமேல் அடிக்கடி பார்ப்பீங்க. சம்மர்ன்றதுனால மார்னிங் டைமில் எங்கேயுமே வெளியில் போக முடியல, அவ்வளோ ஹாட்டாக இருக்குது. அதனால தான் ஏதாவது இண்டோர் பிளேஸுக்கு வரலான்னு சொல்லிட்டு City Walk வந்திருக்கோம். இது முழுக்க முழுக்க ப்ரீமியம் ஷாப்பிங் பண்ணக்கூடிய ஒரு இடம். அதெல்லாம் நம்ம இதை சுற்றி தான் பார்க்க முடியும். ஸோ மாண்டேஜஸில் போயிடலாம். பேருக்கு தான் நைட்டு, ஆனால் ஹியூமிடிட்டி அடித்து பொழந்துக்கிட்டு இருக்குது. வீக்கெண்டு ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும்னு சொன்னாங்க. பட் இங்கே அவ்வளோ கூட்டம்லாம் தெரியல. மேபி இந்த ஹியூமிடிட்டினால யாரும் வரலன்னு நினைக்கிறேன். இந்த இடம் பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் எப்படி இருக்குன்னு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துருங்க. அப்புறம் அடுத்தடுத்த வீடியோவில் அடிக்கடி சந்திக்கலாம். நிறைய முக்கியமான அப்டேட்ஸ் அண்ட் முக்கியமான சில சர்ப்ரைசஸும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. மறக்காம ஸ்டோரி செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் அவ்வளோதான். Take care, bye.